வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மவுண்ட் ரோடு விடிஎஸ்ஆர் கல்யாண மண்டபத்துக்கு வடக்கு பக்கமாக லோ பட்ஜெட்டில் ரொம்ப குறைஞ்ச விலையில் மூணு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. நம்ம விடிஎஸ்ஆர் கல்யாண மண்டபத்திலேருந்து நேராக வடக்கு போனோம்னா மதினா நகர் வரும். இந்த மதினா நகருக்கு, மதினா நகர்லேயே வடக்கு லாஸ்ட்டில் குறைஞ்ச விலையில் 1.4 சென்ட், 1.4 சென்ட்டுன்னு மூணு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான ஃப்ளாட் இது. நம்ம தென்காசியில் இருக்க அமைஞ்சிருக்கிற மதினா நகர் முஸ்லீம் ஏரியா, ஃபுல்லாக நல்லா ரெசிடென்சியல் ஏரியாவாக இருக்கும். இந்த ஏரியாக்குள்ளே கடைசியாக வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வீடுகளாக இருக்கும். இதில் ரயில்வே ட்ராக் பக்கத்தில் மூணு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மூணுமே வெஸ்ட் ஃபேஸிங் ஃப்ளாட்டுங்க. இதுதான் நம்ம மதினா நகருக்குள்ளே போகிற நம்ம ஃப்ளாட்டுக்கு போகிற பாதை. இந்த பாதையில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரு லெஃப்ட் எடுத்து ரைட் கட் பண்ணோம்னா நம்ம ஃப்ளாட் வந்துடும். சுற்றி ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா. ரெசிடென்சியல் ஏரியாக்குள்ளே இந்த ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்குது. மூணு ஃப்ளாட்டை சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம இடத்துக்கு வடக்கு பக்கமாக ஒரு பாதை, அதுக்கடுத்து railway track. First flat corner flat, 1.49 cent இருக்குது. அதுக்கடுத்து 1.40 சென்ட்டு, அதுக்கடுத்து 1.40 சென்ட். இந்த ஃப்ளாட்டில் ஒரு போர் இருக்குது. இந்த ஃப்ளாட் வாங்குறவங்களுக்கு ஒரு போர் ஃப்ரீயாக வந்துடும். ஸோ நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் குறைஞ்ச விலையில் இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ஃப்ளாட்டோட ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம தென்காசி மவுண்ட் ரோடு பக்கத்தில் மதினா நகரில் குறைஞ்ச விலையில் ஒரு ஃப்ளாட்டாக உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. இந்த ஃப்ளாட்டோட சைஸ் 16.5க்கு 37, 16.5க்கு 37. அதுக்கப்புறம் கடைசியாக கார்னர் ஃப்ளாட் 17.5க்கு 37ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கினா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டை டேரெக்டாக விசிட் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you, thank you for வாட்சிங்.